அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் காணொலியூடாக என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை உங்களுக்கு நான் அறிய தரும் விதமாக இந்த காணொலி வந்து அமைய போகுது. ஸோ நீங்கள் நினைப்பீங்க, என்ன திடீரென்று இப்படியான ஒரு காணொலிக்கு வந்திருக்கீங்க வசந்தன்ற மாதிரி நினைப்பீங்க. உண்மைக்குமே வந்து நாங்கள் வளமையாக செய்கிற வீடியோவால் நிறைய நிறைய பிரச்சனைகள் வருது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய விதமாக கதைக்கிறாங்க, சண்டைக்கு வராங்க, சச்சரவுக்கு வராங்க, போட்டி போடுறாங்க, பொறாமப்படுறாங்க, அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்குது. அதால் வந்து நான் அப்படியான பாணியை விட்டுட்டு இப்படியான ஒரு பாணிக்கு இறங்குவோம்னு சொல்லி போட்டு இன்றைய தினம் இப்படியான வீடியோவை அமைக்கிறேன். இன்றைய தினம் இனி இனி வர்ற நாட்களில் இப்படியான வீடியோவில் பதிவு செய்யணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். உண்மைக்குமே வந்து இலங்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய யூடியூபர்ஸ் வந்து இப்படி வீடியோ பதிவு செய்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்கள வந்து பார்க்க உண்மைக்கும் நாங்களும் இப்படி வீடியோ பதிவு செய்து ஒரு தனிப்பட்ட வழியில் போனோம்னு சொன்னால் எங்களுக்கு இடையூறாக யாரும் பெற மாட்டாங்க, எங்களை பற்றி தவறாகவும் விமர்சிக்க மாட்டாங்கன்ற அடிப்படையில் இப்படியான ஒரு காணொலிக்கு நான் இறங்குவோம்னு சொல்லி இந்த காணொலிக்கு நான் வந்திருக்கேன். இருந்தாலும் எங்களுடைய வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ நாங்கள் போடுற வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னு சொன்னால் அது எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக அமையும்னு சொல்லிக்கொண்டு இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, முதலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி உங்களுக்கு நான் சிறிதாக ஒரு விளக்கம் கொடுத்தாரன்னு கேளுங்க. ஸோ ஏற்கனவே இது வந்து நீங்கள் வேறு நியூஸில் பார்த்துருக்கலாம், அதாவது வந்து பேப்பரில் பார்த்துருக்கலாம், இல்லாட்டி வேறு வலைத்தளங்களில் பார்த்துருக்கலாம். இருந்தாலும் நானும் இதை பார்த்தேன்னா அப்போ இதை வந்து உங்களுக்கு அறிய தரும் வகையாக இந்த விடயத்தை இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். அதாவது வந்து பார்த்தோன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் ஒரு விபத்தொன்று இடம்பெற்றது. ஸோ அந்த விபத்தில் வந்து ஒரு பெண் ஒரு ஆள் உயிரிழந்த சம்பவம் வந்து எல்லாருமே அறியக்கூடிய மாதிரி இருந்தது. ஸோ அந்த பெண்ணுக்கு வந்து 85 வயசு. அதே மாதிரி அந்த வாகனத்தை ஓட்டிகிட்டு வந்த நபருக்கு வந்து 33 வயசு. அதாவது வந்து ஒரு டிப்பர் ஒன்று ஓட்டிகிட்டு வந்திருக்கார். அப்போ சாலையோரமாக நடந்துட்டு போன ஒரு அந்த அம்மா மேலே அந்த டிப்பர் மோதி சம்பவ இடத்துலேயே அந்த அம்மா உயிரிழந்ததை எங்களால் அறியக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து என்னத்தை நாங்கள் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், உண்மைக்குமே வந்து வாகனம் ஓட்டுற சாரதிகள் வந்து வலு அவதானமாக வாகனத்தை ஓட்டணும். இப்போ வந்து அந்த வாகனம் ஓட்டின சாரதியை வந்து கைது செய்துட்டாங்க. கைது செய்து அவங்களுக்கு தண்டனை கொடுத்தாலும் இல்லாட்டி வேறு எதுவும் நஷ்ட ஈடு வேண்டினாலும் போன உயிர் திரும்ப வர போகிறதில்லை. உண்மைக்குமே வந்து அந்த குடும்பம் எந்த தூரத்தில் கவலைப்படுவாங்கன்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். வாகனம் ஓட்டுற சாரதிகள் எப்பயுமே வந்து கவனம் வாகனத்தை குறித்து தான் இருக்கணும். ஸோ எங்களுடைய செயற்பாடு ஃபுல்லாக அதுக்கெல்லாம் இருக்கணும். அதை விட்டுட்டு வாகனம் ஓட்டுற சாரதிகள் வந்து கண்ட யோசனைகள், அதாவது வந்து குடும்ப பிரச்சனைகள், கஷ்ட பிரச்சனைகள், கடன் வட்டி அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை யோசிச்சுட்டு வாகனம் ஓட்டாதீங்க. அதே மாதிரிக்கு இப்போ பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனம் ஓட்டுறவங்க வந்து போதையிலையும் வந்து வாகனங்கள் ஓட்டிக்கொண்டு போகிறாங்க. நாங்கள் கூட அந்த எங்களுடைய வழக்கு டேட்டுக்கு நான் கோர்ட்ஸுக்கு போயிருந்தேன். அப்போ அங்கே வந்து நிறைய சாரதிகள், அதாவது வந்து ஆக்சிடென்ட் பட்ட கேஸுன்றதை விட நிறைய சாரதிகள் வந்து போதையில் வாகனம் ஓட்டி பிடிபட்டு லைசன்ஸை பறிபட்டு வாகனங்கள் பறிபட்டு வந்த கேஸ் தான் கூடவே இருந்துச்சு. உண்மைக்குமே வந்து உங்களை நம்பி ஏறுறவங்களுக்கு நீங்கள் தான் கட்டாயம் முழு பொறுப்பாக இருக்கணும். அதாவது வந்து பஸ்ஸாக இருக்கட்டும், ஆட்டோவாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், பைக்காக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், உங்களை நம்பி ஏறுறவங்களுக்கு நீங்கள் தான் பொறுப்பாக இருக்கணும். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் விளைவிக்கும் விதமாக வாகனங்கள் நாங்கள் செலுத்தக்கூடாது. ஸோ வாகன அனுமதி பத்திரம் வந்து நாங்கள் உண்மையிலேயே வந்து படித்து அதை கண்டு சொல்லி உரியாக்கள்கிட்ட ரயில் எல்லாம் காட்டி அனுமதி பத்திரம் நாங்கள் எடுக்கிறது. ஆனால் நீங்கள் அந்த அனுமதி பத்திரத்தை எடுக்க மட்டும்தான் அந்த சட்ட திட்டங்களை கடைப்பிடிச்சி வாரீங்க. அதுக்கு பிறகு உண்மைக்குமே வந்து கடைப்பிடிச்சி வாரீங்க இல்லை. அதாவது வந்து வாகனம் ஓட்டும்போது ரோட்டு விதிமுறைகளை கட்டாயம் நாங்கள் கவனத்துக்கு எடுக்க வேணும். ஸோ அங்கங்கே எல்லா இடத்துலையுமே வந்து சிறிய ஒரு போர்டுகள் வச்சுருப்பாங்க. ஸோ அது எல்லாத்தையும் நாங்கள் கவனிக்கணும். கட்டாயம் கவனிக்காமல் எங்களோட இஷ்டத்துக்கு இப்படி வாகனங்கள் ஓட்டினா கட்டாயம் இப்படி தான் விபத்துகள் உள்ளாகும். உண்மைக்குமே வந்து அவரை கைது செய்துட்டாங்க. ஆனால் போன உயிர் திரும்ப வர போகிறதில்லை. ஸோ எந்த தூரத்தில் அவங்களுடைய குடும்பம் வேதனைப்படுவாங்கன்னு யோசிச்சு பாருங்கள். நாங்கள் நினைக்கலாம் 85 வயசு ஆகிட்டு தானே, இனி இதை பெரிய கதைச்சு என்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கலாம். உண்மைக்குமே வந்து 85 வயசாயினாலும் உயிர் தான், 10 வயசாயினாலும் உயிர் தான், 50 வயசாயினாலும் உயிர் தான். ஸோ அவங்களுடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய ஒரு இழப்பாக இருக்கும். ஸோ வயசு போனவங்க எல்லாருமே வந்து எல்லாருடைய வீட்டிலையுமே இருப்பாங்க. அப்போ இருக்கிற வீடுகளில் சொல்லுவாங்க, வயசு போன நேரத்தில் அவங்கள வந்து கவனமாக பார்க்கணும். அவங்க வந்து ஒரு குழந்தைக்கு சமனாக இருக்கிறவங்க, அவங்கள வந்து நாங்கள் திட்டக்கூடாது, பேசக்கூடாது, அப்படி கவனம் செலுத்தி பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து வாகனம் ஓட்டினவரை மட்டும் நான் குற்றம் சொல்லலை. உண்மைக்குமே வந்து அந்த வாகனம் ஓட்டினவரை மட்டும் நான் இந்த இடத்துல குற்றம் சொல்லலை. அதே மாதிரிக்கு அந்த 85 வயசுடைய மூதாட்டியை வெளியில் விட்டதும் அந்த குடும்பத்தார் செய்த தவறு தான். உண்மைக்குமே வந்து வயசு போன காலத்தில் அவங்கள வந்து நாங்கள் குழந்தைகளாக பார்க்கணுமன்ற நாங்கள் அப்போ அந்த குழந்தையை தனியாக வெளியில் விட்டது எங்களுடைய தவறு தான். ஸோ புரிஞ்சு கொள்ளுங்கள். எல்லாருமே வந்து அவங்க அவங்களுடைய கடமையில் எப்பயுமே வந்து கண்ணாக இருந்தாங்கன்னு சொன்னால் அப்படியான விபத்துக்கள் எங்கேயுமே நடக்காது. உண்மைக்குமே வந்து அந்த சாரதியை வந்து இப்போ கைது செய்துட்டாங்கன்னு வைங்க. இப்போ அந்த கைது செய்து அவங்கள எப்படியும் கட்டாயம் எனக்கு தெரிஞ்ச அளவில் அவங்கள வந்து எப்படியும் 14 நாள் உள்ளே போட போகிறாங்க. ஏன்னு சொன்னால் இங்கே ஒரு உயிரிழப்பு நடந்துட்டு அதன் வகையில் யார் மேலே தவறு இருக்கோ இல்லையோன்றதை அறியாத பட்சத்திலேயே அவங்கள வந்து 14 நாள் ரிமாண்ட் பண்ண போகிறாங்க. கட்டாயம் எனக்கு தெரிஞ்ச அளவில் அப்படி தான் நடக்க போகுது. உண்மைக்குமே அவரை வந்து 14 நாள் ரிமாண்ட் பண்ணி பிறகு புண விட்றாங்களோ என்னவோ தெரியாது. இப்போ நடக்கிற கட்டங்களை பார்க்க புண கிடைக்குமான்றதே சந்தேகமாக தான் இருக்குது. அப்படி இருக்க இப்போ அந்த வாகனத்தை ஓட்டிகிட்டு வந்து சாரதியுடைய குடும்பமும் வந்து சரியான ஒரு கஷ்டமான நிலைமை தான் போக போகுது. ஏன்னு சொன்னால் விதிமுறையை மீறி வாகனம் செலுத்தினா அப்படி தான் நடக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு மெயினாக ஒரு விஷயம் எனக்கு தெரியுது. இருந்தாலும் அவங்கள நான் குற்றப்படுத்தும் விதமாக அவங்கள நான் கதைக்கல. இருந்தாலும் நான் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வாகனம் ஓட்டுற சாரதிகள் வந்து எப்பயுமே வந்து கவனமாக தான் இருக்கணும். ஸோ இப்போ வந்து அந்த அம்மா வாகனத்தில் எதுவுமே வரையில, ஒரு சாலை ஓரமாக நடந்து போய் கொண்டிருந்த மேலே நீங்கள் வாகனத்தை செலுத்தி அவங்க உயிரிழந்த சம்பவம் பெரிய அளவான ஒரு சர்ச்சைக்கு உருவாகியிருக்கு. ஸோ அதன் வகையில் நாங்களும் இந்த இடத்துல இந்த விஷயத்தை எல்லாருக்குமே பகிர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதில் எதுவும் தவறாக நாங்கள் கதைச்சிருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்கள். ஓகே, இப்போ நாங்கள் அது மட்டும் இல்லை, அதை தொடர்ந்து இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து அடுத்த சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து கிளிநொச்சி பகுதியில் நேற்றைய தினம் ஒரு சம்பவம் ஒன்று வெளிவந்திருக்கு. அது என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சிறுவர் துஷ்பிரயோகம். ஸோ இந்த சிறுவர் துஷ்பிரயோகம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கடி எங்கேயாவது ஒரு இடத்துல நடந்து கொண்டு தான் இருக்குது. அதை வந்து நாங்கள் அறியக்கூடிய மாதிரி தான் இருக்குது. ஆனால் கிளிநொச்சி பகுதியில் இப்படியான சம்பவம் நடந்தது இதுவே முதல் முறையாக இருக்கும். என்ன அப்படி சம்பவம் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து சிறுவர்கள் ஒரு ஆசிரியர் மூலமாகவே பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கிறது பெரிய அளவான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. உண்மைக்குமே வந்து ஒரு ஆசிரியர் என்று சொன்னால் அவங்கள வந்து நாங்கள் கடவுளுக்கு அடுத்தபடியாக வணங்குறது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மைக்குமே வந்து ஒரு நாட்டின் எதிர்காலத்தை உருவாக்குறது வந்து ஆசிரியரோட கையிலான் இருக்குது. இப்போ அந்த ஆசிரியரை நம்பி தான் பிள்ளைகளை வந்து பாடசாலைக்கு விடுறாங்க. அப்படியே அந்த பாடசாலைக்கு விடுற இடத்துல ஒரு சில ஆசிரியர் செய்கிற தவறால் உண்மைக்குமே ஆசிரியர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு அவமதியாக தான் இருக்குது. இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விளையாட்டு பயிற்சியாளர், அதாவது வந்து ஒரு பாடசாலையில் விளையாட்டு பயிற்சியாளராக இருக்கிறார். அவர்கிட்ட கல்வி கற்கிற ஒரு 10-13 வயசுடைய சிறுமிகள் வந்து அவரால் துஷ்பிரயோகத்துக்கும் நடத்தைக்கும் ஆளாக்கப்பட்டிருக்காங்க. உண்மைக்குமே வந்து இதை கேட்க ரொம்பவுமே அசிங்கமாக இருக்குது. ஒரு ஆசிரியரே இப்படியான செயலை செய்யணும்னு சொல்லிக்க அவங்களுக்கு தண்டனை பெரிய அளவான தண்டனையாக தான் இருக்கணும். அதாவது வந்து இந்த நடந்த சம்பவம் உண்மையிலேயே உண்மைன்னு சொல்லி நிரூபிக்கப்பட்டுச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை வந்து மிகப்பெரிய ஒரு தண்டனையாக தான் இருக்கணும். யாருமே இப்படியான தப்பை செய்ய பயப்படணும், அப்படியான ஒரு தண்டனை அவங்களுக்கு கொடுக்கணும். ஏன்னு சொன்னால் ஒரு ஆசிரியரை நம்பி பிள்ளைகளை வந்து பெற்றோர்கள் அனுப்புகிறாங்க. ஸோ அந்த பிள்ளைகளுக்கு வந்து முழு முழு பொறுப்பு அந்த ஆசிரியராக தான் இருக்கணும். அதாவது வந்து நல்லதை சொல்லிக் கொடுக்கணும், நல்லதை செய்ய வைக்கணும். அவங்க நாட்டுக்கு உண்மையிலேயே வந்து முக்கியமானவங்க. அப்போ அவங்கள வந்து நாங்கள் ஊக்குவிக்கும் விதமாக அவங்களுக்கான கல்விகள் அதுகள் எல்லாத்துலேயுமே வந்து ஈடுபட்டு அவங்கள நல்வழிப்படுத்துறதுதான் முக்கியத்துவமாக இருக்கணும். அதை விட்டுட்டு இப்படி படிக்கிறதுக்கு அனுப்புகிற பிள்ளைகளை வந்து நீங்கள் இப்படி துஷ்பிரயோகத்துக்கு ஏற்படுத்தினா அந்த பிள்ளைகளுடைய மனசு எந்த அளவுல பாதிக்கப்படையும், அதே மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுல பின்னோக்கி போகும்ன்றதை நீங்கள் நினைச்சு கொள்ளுங்க ஒரு கணம். ஸோ உங்களுக்கும் வந்து பிள்ளைகள் இருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளை வந்து இப்படி யாரும் செய்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ பாடசாலைக்கு அனுப்புகிற பிள்ளைகள் எல்லாருமே வந்து உங்களுடைய பிள்ளைகள் மாதிரி தான் பார்க்கணும்னு சொல்லி நிறைய இடத்துல சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ நாங்கள் கூட எங்களுக்கு ஒரு பிள்ளை இருக்குது. ஸோ எங்களுடைய பிள்ளைன்ற வயசில் யாரும் வந்தால் அந்த பிள்ளையில கூட எங்களுடைய பிள்ளைகள் மாதிரி தான் நாங்கள் பார்க்குறது. எங்களுடைய பிள்ளை எந்த அளவுல மனவேதனை அடையுமோ அதே மாதிரி தான் அவங்களுடைய பிள்ளையும் மனவேதனை அடையும்னு சொல்லி சில சில இடங்களில் நாங்களே யோசிச்சு கொள்வது. ஆனால் அதை எல்லாத்தையும் நீங்கள் யோசிக்காத நீங்கள் இப்படியான ஒரு செயலை செய்திருக்கீங்க. ஆனால் செய்து போட்டு இது வரைக்கும், அதாவது வந்து நேற்றைய தினம் மாலை வரைக்கும் அந்த செய்த நபரை வந்து கைது செய்யப்படலையாம். ஸோ அந்த தகவலும் வந்து வெளியாகிருக்கு. ஸோ இப்போ கைது செய்யப்பட்டிருக்காரோ தெரியல, ஆனால் நேற்றைய தினத்திலேருந்து அவர் வந்து கைது செய்யப்படையலை. ஓகே, அப்போ இந்த விஷயம் என்னென்று எல்லாருக்கும் தெரிய வந்த அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், சில நன்னடத்தை மாற்றங்கள், அதே போல் அவங்களுடைய படிப்பு திறன் எல்லாம் நல்லா பின்னோக்கி போன வகையில் அப்போ அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. விசாரித்து அதன் மூலம் அறிஞ்சு கொண்டு அதில் ஒரு சில பேர் வந்து உண்மையான விஷயங்களை சொன்ன வகையில் அப்போ அந்த விடயம் வந்து உடனே வந்து கல்வி திணைக்கள நிர்வாகத்துக்கு போயிட்டு, அப்போ கல்வி நிர்வாக திணைக்களத்துக்கு போன பட்சத்தில் அது வந்து பிறகு சிறுவர் நன்னடத்தை அதிகாரிகள்கிட்டையும் இந்த விடயம் வந்து போய் சேர்ந்துட்டு, அப்போ ரெண்டு வழியாலையும் போய் சேர்ந்தபடியாக இந்த விடயத்தை போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ போலீஸ்கிட்ட ஒப்படைச்ச பிறகு தான் இந்த விஷயம் வந்து பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. உண்மைக்குமே வந்து ஒரு சிறுமிகளை இப்படியான துஷ்பிரயோகம் செய்கிறவங்கள கட்டாயம் கடுமையாக தண்டிக்கணும். ஸோ யாருமே இப்படியான செயல் செய்யாதபடிக்கு ரொம்பவுமே அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணுன்றதான் எங்களுடைய விருப்பம். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய வீட்லேயும் சிறுவர்கள் இப்போவும் இருக்கிறாங்க. ஸோ அந்த சிறுவர்களை இப்படி கேவலமான நிலைமைக்கு உட்படுத்துகிறவங்கள வந்து உண்மைக்குமே வந்து சும்மா விடக்கூடாது. ஸோ ஒரு காலத்தில் இப்படியான நிலைமையிலெல்லாம் நடந்திருந்தால் அவங்களுக்கு தண்டனை வந்து பயங்கரமாக இருந்திருக்கு. நிறைய இடங்களில் ஒரு சின்ன சாதாரணமாக நடந்து கொண்டு வருது. ஏன் எங்களுடைய வித்யாவுடைய படுகொலையை எடுத்து பாருங்கள், அதுலேயும் வந்து எவ்வளோ பிரச்சனைகள்லாம் நடந்து எவ்வளோ விதமாக எல்லாம் ஆர்ப்பாட்டங்கள் அப்படி இப்படின்லாம் நடந்தான் வந்துச்சு. அந்த தப்பு செய்த எல்லாருக்குமே வந்து உடனடியாக தண்டனை கிடைக்கவே இல்லை. அப்படியான நிலைமையும் இருக்குது. தப்புகள் செய்கிறாங்கன்னு தெரிஞ்சால் அதுக்கான முழு விவரங்களையும் ஆராய்ஞ்சு உடனே தண்டனை கொடுக்கணும். அதுவும் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவுக்கு அப்படியான ஒரு தண்டனை கொடுக்கணும். அந்த தண்டனையும் வந்து பொதுமக்கள் முன்னிலையில் கொடுத்தா தான் பொதுமக்கள் திருந்துவாங்கன்னு சொல்லி என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னு சொன்னால் இப்போ அவங்களுக்கு கொடுக்குற தண்டனை வந்து பேப்பர் மூலமாக நாங்கள் தெரிஞ்சு கொள்கிறத விட நேரடியாக பார்த்து தெரிஞ்சு கொண்டோம்னு சொன்னால் அவங்க மறுபடியும் அந்த தப்பை செய்கிறதுக்கு முன்னுக்கு வர மாட்டாங்க. அதாவது வந்து இப்படி செய்யணும்னு நினைக்கிறவங்க கட்டாயம் இப்படியான ஒரு தப்பை செய்ய முன்னுக்கு வர மாட்டாங்க. அது என்னுடைய அபிப்பிராயம். ஸோ ஒரு காலகட்டத்தில் இப்படித்தான் நடந்த மாதிரிக்கு எங்களுடைய வீட்டில் இருக்கிற பெரியாக்கள் சொன்னவங்க கடும் தண்டனை எதுவும் செய்தால் அதை வந்து ஊர் மக்கள் மத்தியில் கொடுமைப்படுத்தி தண்டனை கொடுக்குறது அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை எங்களுடைய வீட்டில் இருக்கிற பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து நாங்கள் அறிஞ்சு கொண்ட நாங்கள் அப்படியான விஷயங்களை எங்களுக்கு சொல்லி சொல்லி வளர்த்தபடியாக தான் கட்டாயம் நாங்கள் எந்த ஒரு தவறுமே செய்யாமல் இது வரைக்கும் நல்லவங்களாக வாழ்ந்து கொண்டு வரோம். இதுலேருந்து என்னத்தை எங்களுக்கு அறியக்கூடிய மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த உலகத்தில் யாரையுமே வந்து நம்பக்கூடாதுன்றது முழுக்க முழுக்க இப்படியான விஷயங்கள் நடக்க எங்களால் உணரக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னு சொன்னால் அவரை நம்பித்தான் பாடசாலைக்கு பெற்றோர்கள் அனுப்பியிருக்காங்க. ஸோ கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய குரு வந்து இப்படியான ஒரு வேலையை செய்கிறது உண்மையிலேயே அது மன்னிக்க முடியாத குற்றம். ஸோ அவங்களுடைய நம்பிக்கையை இவர் வந்து உடைச்சிருக்கார். மற்றது வந்து சிறுமியல் என்று சொன்னால் அவருக்கும் சிறுமியல் இருக்கும். அப்போ அவங்களுடைய பிள்ளைகள் மாதிரி அதை பார்த்துருக்கணும். அதை விட்டு கேவலமான செயல் செய்ததுக்கு கட்டாயம் கடும் தண்டனை கொடுக்கணுன்றது என்னுடைய விருப்பம். அதே மாதிரி நிறைய பேர் இந்த விஷயங்களை நீங்களும் அறிஞ்சிருப்பீங்க. ஸோ அறியாதவங்க அறிஞ்சு கொள்ளுங்கள். இப்படி கிளிநொச்சி பகுதியில் இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நீங்களும் வந்து உங்களோட உறவினர்கள் யாரும் கிளிநொச்சி பகுதியில் இருந்தால் கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்கள். ஸோ என்ன மாதிரி சம்பவம் நடந்திருக்கு, இதை குறித்து நான் சொன்னதை விட வேறு வேறு தகவல்கள் கூட இதுகளுக்கு இருக்கலாம். ஸோ அதையும் வந்து நீங்கள் உங்களுடைய உறவுகள் மூலம் கேட்டு தெரிஞ்சு கொண்டு தெரிய ஆசைப்படுற நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சு கொள்ளலாம்.
என்று சொன்னால் உண்மைக்குமே வந்து இந்த விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சு கொண்டு எங்கள் மூலம் பலனடையும் வரைக்கும் சில விஷயங்களை பகிர்றது நல்லதுன்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ யூடியூப் மூலம் இல்லாட்டியும் நிறைய பேர் வந்து இப்போ டிக்டாக் வலைத்தளங்களில் எந்த ஒரு நியூஸாக இருந்தாலும் டக்குன்னு போடுவாங்க, அது வந்து பரவலாக பரவும். அதே மாதிரி நீங்கள் அறியக்கூடியதையும் வந்து உங்களுடைய டிக்டாக் வலைத்தளத்தில் போட்டிங்கன்னு சொன்னால் அதை நிறைய பேர் அறிஞ்சு அது ஒரு அவங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு நல்ல ஒரு விஷயமா இருக்குமென்று சொல்லிக்கொள்கிறேன். மற்ற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உண்மைக்குமே வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்பவுமே பண மோசடிக்கு உள்ளாகிறாங்க. அதாவது வந்து பணத்தை இழந்து இன்னமும் கண்ணீரோடு இருக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டு கொண்டு இருக்குது. ஸோ எவ்வாறு அவங்க பணத்தை இழக்கிறாங்கன்னு சொல்லி விவரமாக ஒரு விளக்கம் மட்டும் தாரேன்னு பாருங்கள். ஸோ நான் அறிந்ததை உங்களுக்கு நான் அறிய தாரேன். என்னென்னு சொன்னால் நானும் அறிஞ்சு அந்த இடத்துல அவங்களோட நின்று மனதளவில் கவலைப்பட்டிருந்தேன் நான். ஸோ அதை குறித்து சின்னதாக ஒரு விளக்கம் தாரேன்னு பாருங்கள். உண்மைக்குமே வந்து வெளிநாட்டு ஆசைன்றது வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ எனக்கு கூட வெளிநாட்டு ஆசைன்னு சொன்னால் பயங்கர ஆசை. அப்போ நானும் வந்து வெளிநாட்டுக்கு போயென்று சொல்லி வலிக்கிட்டு ஒரு ஏமாற்றம் அடைஞ்சு போய் தான் இருக்கிறேன். அதே மாதிரிக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னால் நாட்டில் இருக்கக்கூடியவங்க நிறைய இடத்துல நிறைய விதமாக வந்து இந்த வெளிநாட்டு ஆசையில் காசுகளை அனுப்பி ரொம்பவுமே கவலைக்குள்ளாகி தான் இருக்கிறாங்க. இது எனக்கு தெரிஞ்ச பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எனக்கு தெரிஞ்சு சில நாட்களுக்கு முன்னுக்கு ஒரு நண்பரால் பார்த்துருந்தான். உண்மைக்குமே வந்து அவர் நல்ல மாதிரி இருந்தவர். அதாவது வந்து கல்யாணம் முடித்து 2 பிள்ளைகள் என்று சொல்லி வீடு வாசல் வாகனம் அப்படி இப்படின்னு சொல்லி நல்ல மாதிரி இருந்தவர். அப்போ அவருக்கு அந்த வெளிநாடு போகணும்னு சொல்லி சரியான ஆசையாம். அப்போ அவர் வந்து நான் வெளிநாட்டு அலுவல் நடக்குதுன்னு சொல்லிக்க என்னோட ஒரு டைம் கதைச்சிருந்தவர். அப்போ நான் அவருக்கு தெளிவான விளக்கத்தை சொல்லியிருந்தேன். ஸோ வெளிநாட்டுக்கு நானும் போப்போன், இந்த நாட்டுக்கு தான் போப்போன், எவ்வளோ காசு கொடுத்துருக்கேன் அவ்வளோ காசு கொடுத்துருக்கேன்னு சொல்லி நானும் சொல்லியிருந்தேன். நான் தான் உண்மைக்குமே வந்து அவரும் வந்து என்னோடய கதைக்கு சொல்லியிருந்தவர். ஸோ நானும் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான அலுவலாம் நடந்து கொண்டிருக்குது. அப்போ என் பேரில் இருக்கிற வீட்டையும் விற்றுட்டேன், அதே மாதிரி வாகனம் ஒன்று வச்சுருந்தான் அதையும் விற்றுட்டேன். அப்போ அதை எல்லாத்தையும் விற்று காசு, அதாவது வந்து என்னை வெளிநாட்டுக்கு எடுக்க போகிறவர்கிட்ட காசு வந்து கொடுத்துட்டு நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். இன்னும் கூடிய சீக்கிரம் ஒரு 2-3 நாளைக்குள்ள நான் வெளிநாடு போயிடுவேன் சொல்லியிருந்தவர். அப்போ நானும் நினைச்சது கட்டாயமாக வந்து வெளிநாடு போயிருப்பான் தானே என்று சொல்லி போட்டு தான் இது வரைக்கும் நான் நினைச்சு கொண்டிருந்தது. அப்போ நேற்றைய தினம் கோர்ட்ஸ் வாசலில் தான் அவரை நான் சந்திச்சினான். ஸோ அவர் சந்திக்க தான் அவருக்கு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருந்தார். உண்மைக்கு வந்து சரியான கவலையாக இருந்துச்சு. ஒரு நல்ல மாதிரி வாழ்ந்தபடியே இப்போ சரியான ஒரு கஷ்டமான நிலைமைக்கு தள்ளப்பட்டு மனைவி தன்னை விட்டு கோச்சு கொண்டு போய் இருக்கிறாவாம், 2 பிள்ளைகளும் தன்னோடு இருக்கின்ற மாதிரிக்கு சொல்லி கவலைப்பட்டு கொண்டு இருந்தார். ஸோ இப்போயே நீங்கள் வந்து நீ அப்படின்னு சொல்லி கேட்க, அதாவது வந்து என்னுடைய பணம் மோசடி செய்தவர்களை வந்து கேஸ் கொடுத்துருந்தான். அப்போ இன்றைக்கு அந்த வழக்கு, அப்போ அதுக்கு தான் வந்திருக்கிறேன்னு சொல்லிக்க எனக்கு ஒரு கவலையாக இருந்துச்சு. ஸோ என்ன மாதிரி இருந்தவன் என்னடா அப்போ காசுகள் எல்லாத்தையும் கொடுத்து இந்த தூரத்தில் அழிஞ்சு போயிட்டான் என்று சொல்லி நானும் நினைக்கிறேன். உண்மையிலேயே வந்து நான் காசு கொடுத்துருந்தான், நான் பெரிய அளவாக கொடுக்கல, நார்மலாக தான் உண்மைக்குமே கொடுத்துருந்தான். ரங்கினா அப்புறம் தான் காசுன்ற வகையில் ஒரு கொஞ்சத்தை கொடுத்து இருந்தான். ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையாக காசு எல்லாத்தையும் கொடுத்து இப்போ வந்து வீடும் இல்லாமல் வாசலும் இல்லாமல் கட்டின மனைவியும் இல்லாமல் 2 பிள்ளைகளோட ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறேன்னு சொல்லி சரியான கவலையாக இருந்துச்சு. சரி, அப்போ இப்போ எத்தனாவது முறை இந்த வழக்குக்கு நீ வந்துட்டேன்னு சொல்லி கேட்க அவன் சொல்கிறான், ரெண்டு மூணு தரம் தவணை போட்டு இந்த வழக்குக்கு நான் வந்துட்டேனா. ஸோ இன்னமும் ஒரு ரூபா காசு கூட எனக்கு கிடைக்கல. அதே மாதிரி அந்த மோசடி செய்தவர் வந்து இன்னும் கைதும் செய்யலைன்ற மாதிரிக்கு சொல்லியிருந்தார். உண்மைக்குமே வந்து சில விஷயங்களை கேட்க ஒரு சரியான கவலையாக தான் இருக்கும். ஏன்னா இந்த வெளிநாட்டுக்கு வழிகிட்ட முன்ன மாதிரிக்கு அவரும் கவலைப்படுறார், அதே மாதிரி தான் நானும் கவலைப்பட்டிருந்தேன். மெயினாக வந்து எனக்கு இந்த வெளிநாட்டுக்குன்னு சொல்லி வழிகிட்டு தான் எனக்கு வந்து அந்த சுகரும் வந்து வேறு வழிகிட்டுன்னு சொல்லி எல்லாராலையும் கதைக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. உண்மைக்குமே வந்து நானும் அதைத்தான் வந்து உணர்ந்து கொண்டு இருந்தேன். ஸோ யோசனை, டிப்ரெஷன், ரெஸ்ட் இல்லாத தன்மையெல்லாம் எனக்கு இப்படியான ஒரு வருத்தம் வந்தோன்னு சொல்லி நானும் நினைச்சிட்டு இருந்தேன். நான் அதே மாதிரிக்கு அவருடைய கோலம் மாறி ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு மாறிட்டார். இப்படித்தான் நிறைய நிறைய இடங்களில் நிறைய நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்குது. உண்மைக்குமே யாரும் வந்து வெளிநாட்டுக்கு எடுத்து விட்றேன் காசு தாங்கன்னு சொல்லி முன்னுக்கு கேட்டால் கட்டாயம் யாருமே கொடுக்காதீங்க. ஸோ எல்லாரும் ஏமாற்றுவாங்கன்னு சொல்லி நான் ஒரு சில பேர் வந்து இப்போ ஏமாற்றும் விதமாக தான் நடந்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் நான் நிறைய இடங்களில் நிறைய விஷயங்களை இப்போ பார்த்துட்டேன். இப்போ தொடர்ச்சியாக நாங்களும் வந்து கோர்ட்ஸுக்கு அங்கே இங்கேருந்து போய் வரபடியாக எனக்கு நிறைய விஷயங்களை அறியக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னு சொன்னால் அந்த கோர்ட்ஸில் பெரும்பாலும் வெளிநாட்டுக்குன்னு சொல்லி காசை வாங்கி திருப்பி தராமல் இருக்கிறாங்கன்ற மாதிரி தான் நிறைய கேஸில் பார்த்துருக்கேன். ஸோ போன கேஸில் கூட நான் போயிருந்தேன் நீதிமன்றத்துக்கு. அப்போ ரெண்டு அக்காக்கள் ஜெயிலுக்குள்ளே அடைக்கப்பட்டிருந்தவைகள். அப்போ அந்த அக்காக்கள் கூட வெளிநாட்டுக்கு எடுக்கிறேன்னு சொல்லி 14 லட்சத்தி ஒரு சொச்ச காசு, அதாவது வந்து சின்ன நாட்டுக்கு சிங்கப்பூருக்கோ போலேகோ சிங்கப்பூருக்கு போல இருக்குது. அப்போ அந்த நாட்டுக்கு எடுத்து விட்றேன்னு சொல்லி காசு எல்லாத்தையும் வேண்டி போட்டு வெளிநாட்டுக்கு எடுத்து விடையில் அவங்களுடைய காசையும் திருப்பி கொடுக்காத பட்சத்தில் அப்போ அந்த ரெண்டு அக்காக்களும் வந்து இப்போ விளக்க முறையில் இருந்து கொண்டு இருக்கிறாங்க. ஸோ போன தவணையில் கூட லோயரை வச்சு பிணை கேட்டிருந்தவங்க. அப்போ அந்த பிணையில் அவங்க சொன்ன விடயம் வந்து அவங்களுடைய காசை நீங்கள் முழுமையாக செலுத்தின பிறகு தான் உங்களை விடுவிக்கப்படும், அது வரைக்கும் நீங்கள் விளக்க முறையில் தான் சொல்லியிருந்தவங்க. உண்மைக்குமே வந்து நிறைய இடங்களில் இப்படியான அந்த வெளிநாட்டு சம்பவங்கள் நடந்து கொண்டு தான் இருக்குது. அந்த பண மோசடிகள் வந்து என்னென்ன விதமாக அடிக்கலுமோ அந்தந்த விதமாகலாம் அடித்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஸோ மக்களை நாங்கள்லாம் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். யார்கிட்டையுமே வந்து அந்த பணங்களை கொடுத்து ஏமாறக்கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அழைச்சி ஆராய்ஞ்சு நல்லா யோசித்து நல்ல திட்டமான முடிவெடுத்து தான் அந்த காசை வந்து நீங்கள் கொடுக்க பார்க்கணும். ஸோ இப்போ போகிற காலகட்டத்தை பார்க்கும்போது வெளிநாடுன்றது ஒரு சரியான கஷ்டமாக தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். அதாவது வந்து அந்த நேரம் எல்லாருமே வந்து வெளிநாட்டுக்கு போனாங்க, போனவங்க நல்லா உழைச்சாங்க, நல்ல மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் இப்போ வெளிநாட்டுக்குன்னு சொல்லி போகிறவங்க உண்மைக்குமே வந்து அந்த அளவுல பெரிய அளவில் உழைக்கலான மாதிரி தான் நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் வந்து எனக்கும் சொன்ன விஷயம் அதுதான். அதே மாதிரி நான் கண்டு அறிஞ்ச விஷயமும் அதான். ஸோ எல்லாருமே இல்லை, நிறைய நிறைய இடங்களில் வேலைகள் இல்லாமல் இன்னமும் ரோட்டோரமாக படுத்துருக்குறாங்களாம், சாப்பாடு தண்ணி இல்லாமல், ரூம் இல்லாமல் அங்கே இங்கேன்னு சொல்லி சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஊருக்கே வரப்போகிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து நிறைய வீடியோவில் பகிரங்கமாக பதிவிட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி எங்களுடைய உறவுகள் கூட சில பேர் வந்து அங்கே அப்படி போய் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்கன்றதை அறியக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து கவனிக்கக்கூடிய மாதிரி என்ன விஷயத்தை காணலாம் அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால், உண்மைக்குமே வந்து இது வரைக்கும் சிறுவர் துஷ்பிரயோக கேஸ் வந்து 40,000 சிறுவர் துஷ்பிரயோக கேஸ் வந்து இன்னமும் நிலுவையிலே இருக்காம். ஸோ அதுக்குரிய தண்டனை இன்னமும் வழங்கப்படலை. அதாவது வந்து துஷ்பிரயோகம் செய்த நபர்களுக்கு முழுமையான தண்டனை எதுக்குமே வழங்கப்படலை என்று சொல்லி சிறுவர் மகளிர் விவகார அமைச்சு வந்து இதை வந்து தெரிவிச்சிருக்கார். உண்மைக்குமே வந்து தப்பு நடந்து கொண்டு போகுதுன்னு சொன்னால் அதுக்குரிய தண்டனையை நாங்கள் உடனுடனே வழங்கி கொண்டு போனால் தான் தப்புகளை குறைக்க முடியும். ஆனால் இப்போ நடக்கிறத வந்து பாருங்கள், 40,000 கேஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குதுன்னு சொன்னால் அப்போ குற்றங்கள் நடந்து கொண்டு தானே போகும். ஸோ குற்றங்கள் நடந்து கொண்டிருக்கேக்கே தண்டனைகளை கொடுக்கணும். அதுவும் வந்து அவங்க மறக்க முடியாத அளவுக்கு தண்டனைகள் வந்து பெரிய அளவாக கொடுக்கணும். மற்ற இப்போ சிறுவர்கள் துஷ்பிரயோகம்ன்றது வந்து மன்னிக்க முடியாத செயல். ஸோ அதற்கான தண்டனைகளை உடனே வழங்கணுன்றதான் என்னுடைய விருப்பம். ஓகே, அப்போ இதில் வந்து என்னுடைய சில விஷயங்களையும் இந்த இடத்துல நான் கதைச்சு கொள்கிறேன். ஸோ அது என்ன என்னுடைய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து என்னுடைய சாரதை அனுமதி பத்திரம் நீதிமன்றத்தில் இருக்குன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை குறித்து சில வீடியோகள் நான் பதிவு செய்திருப்பேன். அப்போ ஒரு 1.5 மணி நேரம் நான் உள்ளுக்குள்ளே இருந்தேன்னு சொல்லியும் தெரியும். வெக்கேஷன் டைப்பில் மோஷன் போட்டபடியாக என்னை வந்து பிணையில் விட்டுருந்தவங்க, அதாவது வந்து 1 லட்சம் ரூபா ஆள் பிணையில் என்னை வந்து விடுவிச்சிருந்தவங்க. என்னுடைய லைசன்ஸையும் வந்து ரிலீஸ் பண்ணியாச்சுன்னு சொன்னவங்க. அப்போ ஒரு துண்டு தந்தவங்க. அந்த துண்டை கொண்டே கோர்ட்ஸில் வேலை செய்கிற சிஓன்னு சொல்லி அவர்கிட்ட கொண்டே கொடுங்க, அவங்களுடைய லைசன்ஸை தருவாங்க. மற்றது வந்து எனக்கு ஒரு வழக்கு தவணை போட்டு தந்தவங்க. இந்த தவணைக்கு வந்து உங்களுடைய குற்றப்பணத்தை நீங்கள் அதில் செலுத்திட்டு போங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தவங்க. அப்போ நான் அந்த துண்டை எடுத்துகிட்டு அந்த சிஓட்ட போயிருந்தேன். அப்போ அங்கே நான் போன டைமில் சிஓ வந்து லீவ் ஆகும், அதாவது வெக்கேஷன் டைம்ன்றபடியாக லீவில் போயிட்டாராம். அப்போ அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு சாரோட கதைச்சு என்னுடைய மஞ்சள் துண்டை கொண்டே கொடுத்தேன். அதே மாதிரி அவங்க அந்த துண்டையும் கொண்டே கொடுத்தேன். என்னுடைய லைசன்ஸ் ரிலீஸ் பண்ணி ஆகிட்டான், அதை ஒரு அடுத்து தாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுக்க, அப்போ அவரும் வந்து அவங்களுடைய இதத்தில், அதாவது வந்து அவங்க அந்த பொறுப்பில் இருக்கக்கூடிய அந்த பீரோ வந்து திறந்து லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு வந்து பார்த்தவங்க. அப்போ லைசன்ஸ் பூட்டி இந்த சாவி வந்து அவர் சிஓன்ற கையில் இருந்ததாம். அப்போ என்னுடைய லைசன்ஸ் வந்து தராமல் ஒரு டேட் வந்து போட்டு தந்தவங்க. அதாவது வந்து 11ஆம் தேதி டேட் போட்டு தந்தவங்க. அப்போ நான் நேற்றைய தினம் 11ஆம் தேதி போயிருந்தேன். அதாவது வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தவங்கன்னு சொன்னால், கோர்ட்ஸ் முடிகிற டைமாக வாங்க, முடிஞ்ச கொஞ்ச நேரம் நான் அங்கே நிற்பேன், அப்போ உங்களோட லைசன்ஸை எடுத்துடலாம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தவங்க. ஸோ அதன் வகையில் நேற்றைய தினம் நான் ஒரு 12 மணி 12:30 போல் அங்கேருந்து வந்து அவசரமாக அங்கே போயிருந்தேன். அப்போ அங்கே போய் என்னுடைய மஞ்சள் துண்டை கொண்டே கொடுக்க மறுபடியும் சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து வெளியில் போயிட்டார், இன்றைக்கு வர மாட்டார், என்னை திங்கக்கிழமை வாங்கன்னு சொல்லி திங்கக்கிழமை மட்டும் என்னுடைய லைசன்ஸ் நீதிமன்றத்திலே இருக்க வேண்டிய சூழ்நிலையாக போயிட்டு. ஸோ நீங்கள் நம்புறீங்களோ தெரியலை, இது வரைக்கும் நான் என்னுடைய அந்த மஞ்சள் துண்டோடு தான் பயணித்து கொண்டிருக்கிறேன். ஸோ மோஷன் போட்டு லோயருக்கு காசு கொடுத்து வழக்கை வந்து ஆடினாலும் என்னுடைய லைசன்ஸ் வந்து இது வரைக்கும் என்னுடைய கைக்கு கிடைக்கல. ஸோ இதில் வந்து அவங்களோட டேட் போட்டு தந்தவங்க. ஸோ அந்த டேட் வரைக்கும் ஓடலாம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தவங்க. அதாவது வந்து 4ஆம் மாதம் 11ஆம் தேதிக்கு வந்து எடுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தவங்க. அப்போ நான் நேற்றைய தினம் போக நேற்றைய தினம் அவங்க இல்லையாம், திங்கக்கிழமை வேறு சொல்லி என்னை திரும்ப அனுப்பிட்டாங்க. உண்மைக்குமே வந்து லைசன்ஸ்ன்றது வந்து ஒரு முக்கியமானது. அப்போ அதை வந்து நான் எடுக்கிறதுக்கு ரொம்ப தூரம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கேன். இது வரைக்கும் லைசன்ஸு கையை கிடைக்கதே இல்லை. என்ன கஷ்ட காலமோ தெரியலை, எல்லாமே வந்து தவறாகவே நடந்து கொண்டிருக்கு. ஸோ நான் வந்து வழக்குக்கும் போய் வழக்கு மாடி லோயருக்கும் ஃபீஸ் கொடுத்து எல்லாமே என்னுடைய கையை கிடைக்க போகணுன்னு சொல்லி அன்றைக்கு ஒரு சந்தோஷமாக வெளியில் வந்தேன் நான். ஆனால் இது வரைக்கும் என்னுடைய லைசன்ஸ் வந்து என்னுடைய கையை கிடைக்கல. ஸோ அதால் போக்குவரத்து செய்கிறதுக்கும் சரியான சிரமமாக இருக்குது. ஸோ நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க தானே தம்பி, இப்போ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு கூடாத காலம் நடந்து கொண்டு இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. உண்மைக்குமே வந்து அதுதான் உண்மை. நிறைய நிறைய விஷயங்களில் வந்து எங்களுக்கான எதிர்ப்புகள் நடந்து கொண்டு இருக்குது. அதே மாதிரி நிறைய நிறைய விஷயங்களில் நாங்களும் வந்து பாதிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். இப்போ வந்து யாரை நம்புறோன்னு கூட தெரியாமல் இருக்குது. அதாவது வந்து எங்களோட வந்து யார் உண்மையாக இருக்கிறாங்கன்னு கூட தெரியாமல் இருக்குது. சில பேர் வந்து சேர்ந்து பழகிட்டு டக்குன்னு முதுகில் குத்தும் விதமாக நிறைய விஷயங்களை செய்து கொண்டு வராங்க. ஒன்றா இருக்கிறவங்களோட சில விஷயங்களை கதைக்க கூட பயமாக இருக்குது. எல்லாருமே வந்து தனிமையிலேயே வாழ்ந்துட்டு போனால் நல்ல முண்டை மாதிரி தான் இனிக்குது. உண்மையிலேயே நடக்கிற விஷயங்களை பார்க்க எங்களுக்கு நாங்கள் தான் துணை, எங்களுக்காக யாருமே துணையாக வரப்போகிறது இல்லை. சொல்லுவாங்களே, கடைசி வரைக்கும் கட்டையில் போகும் வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் தான் துணையாக இருக்கணும்னு சொல்லி. உண்மைக்குமே வந்து அதுதான் வந்து உண்மை கதை. எப்போயுமே எங்களுக்கு நாங்கள் தான் துணையாக இருக்கணும், யாரையுமே எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு காலமும் எதிர்பார்த்து வாழ்கிறவங்க கட்டாயம் பயங்கர அளவில் மனசளவில் நோவடிக்கப்படுவாங்க. ஏன்னு சொன்னால் அப்படித்தான் நான் சில டைமில் நோவடிக்கப்படுகிறேன். ஸோ எங்களோட கூட இருக்கிறவங்களே எங்களை புரிஞ்சு கொள்ளாமல் எங்களை வந்து ஒரு விரோதி மாறாக பார்க்கல ஒரு சரியான ஒரு கவலை ஏற்படுது. ஸோ இதை வந்து நான் நிறைய விஷயமாக கதைக்கணும்னு நினைக்கல. ஆனால் சில பேர் வந்து செய்கிற செயல்களை பார்க்க உண்மையிலேயே வந்து சரியான ஒரு மனசுக்கு கவலையாக இருக்குது. ஏன் இந்த இடத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட பழகணும்னு நினைக்கிறவங்க உண்மையாக பழகுறவங்க மட்டும் எங்களை தேடி வாங்க. பொய்யா பழகணும்னு நினைக்கிறவங்க கட்டாயம் எங்களோட நீங்கள் பழகணுமென்ற அவசியம் இல்லை. உங்களோட பழகுறதுக்காக நாங்கள் காத்து கொண்டும் இருக்கையில் யாராக இருந்தாலும் உண்மையாக பழகணும்னு சொன்னால் எங்களை தேடி வாங்க. அதே மாதிரிக்கு இந்த இடத்துல ஒன்று சொல்லிக்கொள்கிறேன், யாரையுமே நம்பக்கூடாது. எங்களை நிழலாக இருந்தால் கூட அதை நாங்கள் வந்து நம்பக்கூடாது. எங்களுக்கு நாங்கள் தான் துணைன்றதை எப்போயுமே மனசில் நினச்சி கொண்டு இருக்கணுமன்றதை உங்கள்கிட்ட நான் வெளிப்படையாக இந்த இடத்துல சொல்லிக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு நானும் வந்து அனுபவிக்கப்பட்டுட்டேன். அதாவது வந்து சில சில கஷ்டங்களை உணர்ந்துட்டேன். அதன் வகையிலான்னு சொல்கிறேன், எனக்கு நான் தான் வந்து எப்போயுமே வந்து ராஜா ஆண்ட மாதிரி. ஸோ யாருமே வந்து என்னுடைய வாழ்க்கைக்கு குறுக்கிடவும் கூடாது. அதே மாதிரி யாரையும் நம்பி இருக்கவும் நான் கூடாதுன்றதில் நானும் வந்து பார்த்தேன்னு சொன்னால் நல்லா தெளிஞ்சிட்டேன். அதாவது வந்து யாரையும் இனி நம்பி வாழவும் கூடாது, யாருக்காகவும் கையேந்தி நிற்கவும் கூடாது. என்னுடைய வாழ்க்கையை நான் தான் என்று சொல்லி ஒரு முடிவெடுத்து வாழ்ந்தால் தான் இனி இந்த உலகத்தில் நல்லபடியாக வாழலாம் என்று சொல்லி உண்மைக்குமே வந்து நான் உணர்ந்து கொண்டேன். அந்த விஷயத்தை உங்களோட நான் பகிர்ந்து கொண்டிருக்கேன். ஓகே, இப்போ நான் நிறைய விஷயங்களை உங்களோட கதைக்கணும்னு சொல்லி தான் ஆசை. ஆனால் சில சில விஷயங்களை கதைக்க முடியாத நிலைமை. அதால் நான் இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். ஸோ இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் சில பேருக்கு பயனுள்ளதாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலேருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
பிடிக்கவில்லை என்றால் முகத்துக்கு நேராக நின்று சொல்லிவிடுங்கள் உங்களை பிடிக்கவில்லை என்று. முன்னின்று நம்பி கெடுப்பது மட்டும் செய்யாதீர்கள், அதன் வலி கொடியது. நம்பிய பிறகு ஏமாற்றுவது உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்வதற்கு சமம். உங்களுக்கு எதிராகவே உங்கள் செயல் திரும்பிவிடும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களை நம்பியவருக்கு துரோகம் செய்தால் நீங்கள் நம்பியவர் உங்களுக்கு துரோகம் செய்வார். யாராலும் தடுக்க முடியாது. கண்ணுக்கு தெரியாத நபர்கள் நமக்கு துரோகம் செய்வதை விட நம் கண்முன்னே இருப்பவர்கள்தான் அதிக நம்பிக்கை துரோகம் செய்கிறார்கள். எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் தாங்கிக் கொள்ளும் நம் மனது நம்பிக்கை துரோகத்தை மட்டும் தாங்கிக் கொள்வது கிடையாது. மன வலிமை மிக்க மனிதரும் சாய்ந்து போவார் நம்பிக்கை துரோகம் என்னும் ஆயுதத்தால். பேராசையால் சில மனங்கள் சில நேரங்களில் நம்பிக்கை துரோகம் செய்ய துணிகிறது. அது கூடவே பிறந்த உறவுகளாக இருந்தாலும். நேரடியாக பகைக்கும் உள்ளங்களை கூட உண்மையான மனிதர் என்று சொல்லலாம். முகத்திற்கு முன்னால் நின்று மறைமுகமாக பகைக்கும் மனம் கோழையானது. உன்னை நம்பியவரை ஏமாற்றி நீ பிடிக்க நினைக்கும் அந்த இடம் என்றைக்கும் உன்னோடு நிலையாய் இருக்கும் என்று மட்டும் பகல் கனவு காணாதே. கலைந்து போகும் உன் எண்ணத்தால். சிலரது மனமும் கல்லாகிறது. பழையதை மறந்து புதியதை அடைய நம்பிக்கை துரோகம் செய்ய துணிகிறார்கள்.